Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சுவையான வத்த குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வத்த குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்சு வச்சுக்கோங்க. அதேமாதிரி பூண்டு, தேங்காய், மிளகு, சீரகம், கருவேப்பிலை, வத்தல், புளி, ஒரு தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சதுல தேங்காயை நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. அதேமாதிரி புளி கரைச்சாச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு தக்காளி, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்க, இதே அளவே நீங்கள் எடுத்து வீட்டில் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வத்தலை போட்டு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து புளிக்குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா 2 நிமிஷம் வறுத்தா போதும். அந்த வத்தல் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுக்கணும். அதை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் திரும்ப அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் முழுசு முழுசாவே போடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை எடுத்து போட்டு 2 வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வதக்கினதுக்கப்புறம் தக்காளி எடுத்துருக்கோம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் போட்டு வதக்கினதுக்கப்புறம் இது கூடவே பூண்டும் சேர்த்துக்கோங்க. பூண்டும் நல்லா வதங்கின அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இது கூடவே வத்தலும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வத்தல் வறுத்து தான் வச்சுருக்கோம். அதை இது கூட சேர்த்துட்டு சும்மா 2 நிமிஷம் வதங்கினா போதும். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே மஞ்சத்தூளும் போட்டு 2 நிமிஷம் அப்படியே கிளறிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா வெங்காயம் கொஞ்சம் தனியாக, அதை இது கூட சேர்த்துருங்க. இது போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருக்கும் பாருங்க, நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி சுற்றிலும் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம்.
திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே இப்போ கொதிச்சிருச்சு. எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாப்பாட்டில் இதை சாப்பிட்டு போட்டு பாருங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை செஞ்சுட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க. Thank you.